சினிமாவில் வேற யாருக்குமே தெரியாது. கையில் ஒரு பத்தே பன்னெண்டு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் இன்னும் பார்த்தா கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும். நமக்கும் நடிக்க வர நினச்சி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அது ஆரம்ப காலத்தில் எடுத்த ஃபோட்டோலாம் பார்த்தா இன்னும் கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கும். அந்த
பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்கேயா இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த highon fitness studio ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு முன்னால் சோழிங்கநல்லூரில் திறக்கப்பட்டு சிறப்பான முறையில் இன்றைக்கு அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தகுந்தாற்போல் அந்த தன்னுடைய பணியை செய்து முடித்ததன் அடிப்படையில் இரண்டாவதாக காரப்பாக்கத்தில் இன்றைக்கு இந்த ஸ்டுடியோவை திறந்து வைத்து உடற்பயிற்சி செய்கின்றவர்களுக்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் இந்த உடற்பயிற்சியை செய்யலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குகின்ற வகையில் வாடிக்கையாளர்கள் என்ன விரும்புகின்றார்களோ அதற்கு ஏற்றாற்போல் இன்றைக்கு வடிவமைத்திருக்கின்ற இந்த fitness ஸ்டுடியோ சிறப்பான முறையில் இங்கே இருக்கின்றவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு வடிவமைக்கப்பட்டது. இங்கு அதிகப்படியான வாடிக்கையாளர்களை உருவாக்குவதிலும் அடி அதிகமான வாடிக்கையாளர்களை தன் ஸ்டுடியோவில் வருகை தர வைக்கின்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பது என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகவே இந்த நிலையை மேலும் மேலும் உடைய சிறப்பு வாய்ந்த ஸ்டுடியோவாக இந்த பகுதியில் அதிகமான கிளைகளையும் திறந்து சிறப்புமிக்க ஒரு நிறுவனமாக உருவாக்குவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
பேர் என்ன? உங்க பேர் என்ன? யதீஷ். தமிழ் தெரியுமா? தெரியுமா? அப்படியே இவ்வளோ நேரம் இங்கிலீஷ்லேயே பேசி எங்களுக்கு பயந்து ஓட்டுறீங்க. நான் ஏதோ லண்டன்ல நம்ம தமிழ்நாட்டில் அண்ணெல்லாம் உட்காந்துருக்காரு, சரி எல்லாம் வந்துருக்காரு. அவரே கொஞ்சம் பார்க்க முடியாது. ராஜ்மேல பேசலாமா? சொல்லுங்க, இந்த என்ன நிகழ்ச்சி நடக்குது?
இரண்டாவது திறப்பு விழா of highon fitness studio.
Okay, ரொம்ப சந்தோஷம். தம்பி சுத்தமாக இருக்கும். இல்லை, நான் கொஞ்சம் குழப்பமாயிட்டேன். என்ன விரும்பாக்கிறதுல ஓயமாரி தானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆங்கிலம் நல்லா பேசுறீங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து நல்லா அழகாக ஃபோனை பார்த்துட்டு ரொம்ப அழகாக நல்லா பேசுறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாரையும் சந்திச்சதுல. It's a family function. எப்படின்னா ரெண்டாவது ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறது. எனக்கு ஏன் close to the family function நான் சொன்னேன்னா, எனக்கு அவரை தெரியாது. ஆனால் அவரை ஃபர்ஸ்ட் டைமாக நான் மீட் பண்ணும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், இது ஃபர்ஸ்டா ஜிம்மா செகண்ட் ஜிம்மான்னு கேட்டேன். ரெண்டாவது ஜிம் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. வயசு என்னன்னு கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் இருபத்தாறு இருபத்தி ஏழு டுவெண்ட்டி எயிட் சொன்னார். கரெக்ட், தேர்ட்டி கிராஸ் பண்ணல அப்படின்னு சொன்னார். ஒரு இருபத்தெட்டு வயசுல ரெண்டாவது ஜிம் ஆரம்பிக்கணுங்கிற அந்த தாட் ப்ராசஸ் எல்லாம் தாண்டி முதல்ல உடல் பயிற்சி சார்ந்த ஒரு தொழிலை தொடங்கணுங்கிறதுக்காக முதல்ல ஒரு பாராட்டு சொல்லணுங்கிறது. ஏன்னா நிறைய தொழில் இருக்கு. அதுவும் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய நிறைய வெரைட்டியா திங்க் பண்றாங்க. நிறைய தவறான வழியில சின்ன வயசுலயே போயிடுறாங்க. பணம் இருக்கு, இன்னைக்கு நம்ம கேட்க யாரும் இல்லை அப்படின்லாம் நிறைய போயிடுறாங்க. ஆனா ஒரு கூட்டத்தை வழி நடத்துறதுக்கு எப்பவுமே ஒரு தலைவன் தேவை. அது மாதிரி உடல் ஆரோக்கியத்தை வழி நடத்த இந்த மாதிரியான உடற்பயிற்சி கூடங்கள் ரொம்ப முக்கியமா தேவை. ஸோ அந்த வகையில சின்ன வயசுல இப்படி ஒரு ப்ரொஃபஷனை தேர்ந்தெடுத்து அதுல அடிபட்டு லேர்ன் பண்ணி ரெண்டாவது ஒரு highon fitness studio ஆரம்பிச்சதுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நான் சென்னைக்கு பெரிய கனவோட நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தூக்கிட்டு அப்படியே ஓடி இருந்தாச்சு. அப்பா கிட்ட சண்டை கிண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கிற நகையெல்லாம் விட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய அப்படியே அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு ஏதோ ஒரு குருட்டு தைரியம், இந்த சென்னை நம்மளையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற தைரியத்துல. ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, சென்னை வந்து எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான் உன்னையும் பார்ப்போம், நல்லா ஸ்பெஷலா எல்லாம் தனியாக பார்க்காது அப்படின்னு. பத்தாயிரம் ரூபாய் தீர்ந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த பீச்லையும் காலையில எந்திரிச்சு சுத்தும் போது தான் தெரிஞ்சது. அப்பெல்லாம் சொல்லுவோம், இந்த பக்கம் தானே எம்ஜிஆர் போனாரு, இந்த பக்கம் தானே கலைஞர் வந்தாரு, இந்த பக்கம் தானே ரஜினி போனாரு, எம்ஜிஆர் இப்படிலாம் கதை நாங்களாம் பேசிட்டு நானும் என் ஃப்ரெண்டு பேசிட்டு போகும்போது ஒரு நாள் நம்மளையும் இந்த உலகம் பேசுவோம் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை இருந்துச்சுல்ல. அங்கிருந்து ஆரம்பிச்சு இங்க வந்து நிற்கும் போது தான் நானும் தம்பி அப்படி பாக்குறேன். ஸோ இங்க ஆரம்பிச்ச அவருடைய வாழ்க்கை நாளைக்கு ஒவ்வொரு இடங்களையும் ஒரு ஐம்பது பிரான்ச் போடுற அளவுக்கு அவருடைய முயற்சியும் உழைப்பும் இருந்தா எல்லா இடத்துலையும் சாத்தியம் அப்படிங்கிறதான் அந்த தன்னம்பிக்கை இருக்குல்ல. நமக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் நமக்கு கொடுக்கறதே தன்னம்பிக்கை தான். ஏன்னா அவங்களும் ஜீரோல இருந்து தான் லைஃபை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் அப்படிதான் வந்தேன். வந்து அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் தீர்ந்து போனோடனே என்ன பண்ணணும்னு தெரியல.
சினிமாவில் வேற யாருக்குமே தெரியாது. கையில் ஒரு பத்தே பன்னெண்டு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவில் இன்னும் பார்த்தா கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும். நமக்கும் நடிக்க வர நினச்சி ஒரு ஃபோட்டோ இருக்கும், அது ஆரம்ப காலத்தில் எடுத்த ஃபோட்டோலாம் பார்த்தா இன்னும் கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கும். அந்த ரியாக்ஷன்லாம் கொடுத்து இந்த காதல் படத்தில் ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி எடுத்த ஃபோட்டோ அதெல்லாம். ஸோ அப்போது நான் இந்த நடிகனை காப்பாற்றிக்கிறதுக்காக நான் எனக்கு அந்த டைம்ல பாடி பில்டிங் அண்ட் பவர் லிஃப்டிங்லாம் பண்ணிட்டு இருந்த டைம். இந்த பாடி பில்டிங் பவர் லிஃப்டிங் பண்ணணும்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் செத்துருவாங்க. காலையில் எந்திரிச்சு இத்தனை முட்டை அவிச்சு வைங்க, அப்புறம் இந்த சிக்கனை கொஞ்சம் இப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கணும், சால்ட்டு போடாமல், அதுக்கப்புறம் அது வந்து ஆயில் இருக்கக்கூடாது, இது மாதிரி. அப்புறம் கொஞ்சம் ஸ்டார்ச்சுக்கு நம்ம வந்து பொட்டேட்டோ கொஞ்சம் எடுத்து வைங்க, சுண்டக்கடலை ஊற வைங்க, இது மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும். அதெல்லாம் வீட்டில் அங்கே செஞ்சு கொடுத்தாங்க. இங்கே வந்தோடனே காசும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன பண்ணணும் போது அப்போது மண்ணடியில் ஜிம்ல ட்ரைனர் என் ஃப்ரெண்டு நான் ட்ரைன் பண்ண போயிட்டு கையில் காசு இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியல, நீ இங்கே ஒரு வேலை இருக்கு ஜாயின் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு என்னுடைய கெரியரவே உடற்பயிற்சியாளராக நான் சென்னைக்கு வந்து எனக்கு சோறு போட்டது இந்த உடற்பயிற்சி. இந்த மாதிரி ஒரு உடற்பயிற்சி பண்ணேன். அந்த காசை வச்சுக்கிட்டு தான் அப்படியே கனவோட சண்டே ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு ஹாஃப் டே லீவ் கிடைக்கும். ஜிம் எல்லாம் அப்படி தொடச்சி கிடச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு நான் சண்டே திரும்ப அடுத்த வாரத்துக்கு ஜிம்மே ரெடி ஆகும். எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அயன் பண்ணிட்டு டவுன் பஸ் ஏறி போகிற இடத்துக்கு போனால் நம்மளே நமக்கு அடையாளம் தெரியாது. கூட்டத்துக்கு இறங்கி போனால் நம்ம அயன் பண்ணி போடுற ட்ரெஸ்லாம் நமக்கு அயன் பண்ணி தான் போட்டு வந்த மாதிரி இருக்கும். வேர்த்து விறுவிறுத்து இறங்கி போய் அப்படியெல்லாம் ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தா கூட இன்னைக்கு எப்பவுமே ஜிம்முக்கு வரும்போது எனக்கு அந்த நாஸ்டாலஜிக்கா அந்த பழைய ஞாபகம் ஒன்று வந்துடும். ஸோ இங்கே தான் நம்ம கெரியர் ஆரம்பித்தோம், இப்படிதான் வெயிட் தூக்கி இப்படிதான் ஒரு கெரியரை ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாரும் கேட்பாங்க, ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்க்கறாங்க கேட்பாங்க, நீங்க அப்படியே இருக்கீங்க அப்படியே இருக்கீங்க அப்படியே இருக்கீங்கன்னு. இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. அப்படியே இருக்கும் அப்படின்னா வாழ்க்கையில உடல் சார்ந்து அப்படியே இருக்கிறது ஒன்று இருக்கு, வளர்ச்சி சார்ந்து அப்படியே இருக்கிறது ஒன்று இருக்கு. நம்ம எப்பவுமே அப்படியே இருக்கிறதுங்கிறது என்ன பார்த்து சொல்ற விஷயம்னா, நீங்க எப்படி இன்னும் அப்படியே உடம்ப மெயின்டைன் பண்றீங்க, உடம்ப பார்த்துக்கிறீங்கன்னா ஒன்றும் பெரிய ரகசியம்லாம் கிடையாது. உங்களுடைய உணவு பழக்கம், அதுக்கப்புறமா உங்களுடைய உடற்பயிற்சி, அதுக்கப்புறமா உங்களுடைய உறக்கம், இது மூணு ஒரு மனுஷனுக்கு சரியா இருந்தா வெற்றி உங்களை தேடி வரும். நீங்க வெற்றியை தேடி ஓட வேண்டியதே இல்லை. ஏன்னா இந்த மூணு விஷயத்துல இருக்கிற டிசிப்ளின் இல்லாம இருக்கிறதுனாலதான் நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோம், குறிப்பா யங்ஸ்டர்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜிம் ஆரம்பிச்சுட்டு ஒரு நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா நம்ம பண்ண வேண்டிய விஷயம், நிறைய கிராஸ் ஓவர் ட்ரைனிங் வந்துருச்சு. ஏதோ ஒரு வகையில ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் கோல்டு விலை ஏறிடுச்சுன்னு மக்கள் பதட்டமா இருக்காங்க. எவ்ரிடே ஏறிட்டே இருக்கு, எவ்ரிடே போயிட்டே இருக்கு, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆயிடுங்கிறாங்க. ஸோ தங்கத்துக்கு எப்பவுமே மதிப்பு குறையிறது இல்லை. அம்மா அப்பா பாட்டி யார் வாங்கி வச்ச தங்கமும் இன்னைக்கும் அதோட விலைய அது வந்து தேடிக்குது. காரணம் என்னன்னா, அதோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் குவாலிட்டி, அதுக்கு இருக்கிற மதிப்பு, அந்த தரம். அதனாலதான் இன்ன வரைக்கும் கோல்டு வந்து அன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கின கோல்டு இன்னைக்கு கொண்டு போய் விற்கும்போது ஐநூறு ரூபாய் இல்லை, இன்னைக்கு அது ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு போகுது. அதே மாதிரி தான் நீங்க உடம்ப ஒரு இடத்துல உணவையும் உடற்பயிற்சியும் வச்சுக்கிட்டீங்கன்னா கோல்டு மாதிரி உங்க பாடி எப்பவுமே ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும். So always feel success. So அதனால இந்த உடற்பயிற்சி கூட நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும். தீனதயாளன் ஒரு யங்ஸ்டர்ஸ், அவர் ஆண்டர்பிரனராக அவருடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ எங்களுடைய ப்ரேயர்ஸ் அண்ட் பிளஸிங்ஸ் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ பெரிய வளர்ச்சி நோக்கி இந்த நிறுவனம் நகரணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ நந்தா நந்தா வந்திருக்காங்க இல்லையா? ஆ வாங்க வாங்க.
ஸோ நான் என்ன பேசணும்னு தெரியல. ஆக்சுவலாக மைக் பிடிச்சா எனக்கு பேச வராது. ஃபிட்னஸை பற்றியும், ஸோ உடற்பயிற்சி பண்ணால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும், என்னென்ன விஷயம்ன்றது எல்லாமே ஆரியா நான் சொல்லிட்டாரு. அண்ட் நான் தீனாவை பற்றி சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இங்கே மேபி தீனாவை தெரிஞ்சிருக்கும் அண்ட் சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ தீனாவை பற்றி சொல்லணும்னா, தீனா வந்து எனக்கும் அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் சிக்ஸ் செவன் இயர்ஸ் பழக்கம் இருக்கும். நான் அவனை ஒன்றா கம்பீட் பண்ணியிருக்கோம். பல ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அவன் கம்பீட் பண்ணி என்ன அவன் தோக்கடிச்சிருக்கான். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு வாட்டி நான் தோக்கடிச்சிருக்கான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் என்னன்னா ஸ்டேஜில் மறுபடியும் சண்டை போடுவோம். நான் ஒரு வாட்டி வின் பண்ணுவான், அவன் ஒரு வாட்டி வின் பண்ணுவான். இந்த மாதிரி இடையில சம் ஏதோ அவனுக்கு கொஞ்சம் உடம்புல லைக் ஏதோ சம் மெடிக்கல் இஷ்யூஸ் அப்படின்றதால, மெடிக்கல் இஷ்யூஸ்லாம் ரொம்பலாம் இல்லை, ஒரு சின்ன இன்ஜுரி. ஸோ அதனால அவனால கண்டினியூ பண்ண முடியல. திடீர்னு பார்க்குற ஃபர்ஸ்ட் பிரான்ச் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி அப்புறம் என்னை வந்து இன்வைட் பண்ணான். அந்த டைம் வந்து எனக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் விஷயம் வர முடியல. ஸோ இந்த பிரான்ச் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி நம்ம மீட் பண்ணோம் அப்படின்ட்டு வந்தான். ஆஹ் என்ன விஷயம்னா, நம்ம செகண்ட் பிரான்ச் போடுறோம்னா டப்புனு மைண்ட்ல வந்து அந்த ஜாவா சுந்தரேசன் ஓஹோ அப்படின்வாங்க. லைக் இப்போ பார்த்தா இது, இப்போ பார்த்தா அப்படின்ற மாதிரி சீரியஸாக உள்ளது சொல்கிறேன். ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா என் கூட க்ரோவான ஒரு பையன். ஸோ நார்மலாக நாங்களாம் ட்ரெயினராக ஒர்க் பண்ணிருக்கோம் ஜிம்ல. ஒரு பிடி எடுக்கணும்னா லைக் என்ன சொல்றது, ஒரு செஷனுக்கு ஐநூறுரூபா, எட்நூறுபா, ஆயிரம் ரூபாய் இந்த மாதிரி சார்ஜ் பண்ணி ஒரு ப்ரோட்டீன் பவுடர் விற்று ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறத வச்சு இந்த டயட்டை பார்த்துக்கிட்டு, ஸோ அப்படிலாம் நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தோம். தீனா ஒன்றும் லைக் அவங்க அப்பா சப்போர்ட்ல ஃபுல்லாக மேலே வந்து பாடி பில்டிங் பண்ணல. சி நானும் அந்த மாதிரிலாம் பண்ணல. எல்லாருமே வந்து கீழே இருந்து மேலே வந்து ஸோ இந்த அளவுக்கு அவங்க பண்றாங்க போது ரொம்பவே எனக்கு நான் பண்றவங்களுக்கு பெருமையா இருக்கு. அண்ட் இது எல்லாருமே காரணம் இருக்காரு அவர் தான் கோச். இது வரைக்கும் எங்ககிட்ட ஒத்த ரூபா கோச்சிங் வாங்கினதில்லை அவரு. உண்மையை சொல்லணும்னா எங்ககிட்ட ஒரு ரூபா கோச்சிங் வரைக்கும் வாங்கினதில்லை. ஏன்னா நாங்கெல்லாம் கஷ்டப்படுறோம்னு தெரிஞ்சு, இதுல எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் நாங்கள் வச்சிருக்கோம்னு தெரிஞ்சு எங்களுக்கு full motivation and support. Like நாங்கள் இங்கே இருக்கோம்னா, ஸோ எங்களுக்கு இப்போ என்ன சொல்றது, நான் என்ன ஒரு ஐஎஃப்பிபி ப்ரோ அப்படின்றோம். ஸோ தீனா இந்த மாதிரி ரெண்டு பிரான்ச் போட்டிருக்கேன்னா எனக்கு இந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தது வந்து இவர் மட்டும்தான்.
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். It's so happy. So இந்த highon fitness அப்படின்னா நாங்கள் ஒரு எயிட்டீன் மந்த்ஸ் முன்னாடி ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஆரம்பித்தோம். அஸ் அமச்சூர் நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பற்றி தெரியாமல் பேஷனை மட்டும் நம்பி ஆரம்பித்த பிஸ்னஸ்.
அப்படி இருக்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு சப்போர்ட் என்னோட கிளைண்ட்ஸ் மட்டும்தான். அவங்களுக்கு என்ன பெட்டராக பண்ண யோசிச்சு யோசிச்சு நான் இந்த ஒரு வருஷத்துல கற்றுக்கின விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிரான்ச் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அதில் கற்றுக்கிட்ட எல்லாத்தையும் இந்த highon fitness செகண்ட் பிரான்ச்சில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்காக ஜிம்முனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடி பில்டர்ஸ்க்கு மட்டும்தான் இருந்த ஒரு ஸ்டேஜ் போயிட்டு இப்போ காமன் பீப்புள் எல்லாருமே வந்து fitness பண்ணுறாங்க, அது முக்கியம் புரிஞ்சுக்கிட்டாங்க. So apart from body builders ஒரு காமன் க்ரௌடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டூடியோ பில்ட் பண்ணோம். ஒரு காமன் பீப்புள் ரெகுலராக வர மாதிரி நாங்கள் மோட்டிவேட் பண்ணோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்? So apart from a good gym, raw equipments, நம்ம என்ன பண்ணலாம்? கொஞ்சம் ஜாய்ஃபுல், கலர்ஃபுல், பிளேஃபுல் எல்லாமே அந்த பிளேஸில் இருக்கும்போது டெஃபினட்டாக மக்கள் ஜிம்முக்கு வர ஆசைப்படுவாங்க, ஃபிட்டாக இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இதுதான் ஹையான் ஃபிட்னஸோட மோட்டிவ். ஸோ அதனால தான் அந்த மோட்டிவ்ல தான் இன்னைக்கு highon fitness செகண்ட் பிரான்ச் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். So I'm so happy about it. So இந்த ஜிம்மில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, வீக்லி ஒரு த்ரீ டேஸ் ஜிம்முக்கு வருவாங்க. வீக்கெண்ட்ஸ் யூஸ்வலாக எல்லா ஜிம்மே காலியாக தான் இருக்கும். ஸோ வீக்கெண்ட்ஸில் எப்படி அவங்களை வர வைக்கலாம்? வீக்கெண்ட்ஸில் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க? எங்கேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக எங்கேயாவது போகலாம், ஒரு குட் மியூசிக் கேட்கலாம், ஒரு கொஞ்சம் வைப் பண்ணலாம்னு நினைப்பாங்க. ஸோ அந்த வைப்பை நாங்கள் highon fitness காரப்பாக்கத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். Every weekends we have a D J nights with work out. So ஹெல்த்தியாக என்ஜாய் பண்ணணுன்றது என்னோட கான்செப்ட். ஸோ அந்த கான்செப்டை இந்த ஜிம்மில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். So that is what special thing about this gym. And I want thank you sir, Arvind Ramesh sir. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு நாங்கள் கரெக்டாக எல்லாமே பண்ணுறோம்னா அது உங்களோட ஹெல்ப்னால தான். ஸோ ரொம்ப thanks. நான் ஹெல்த்தியான கம்யூனிட்டி பில்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக ரொம்ப thank you sir. Hari sir, Hari அண்ணா கூப்பிடலாமா? ஹரி அண்ணா, ஆக்சுவலாக டு பி ஆனஸ்ட் என்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன். நிஜமா நீங்கள் வந்து ரொம்ப எங்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணுறீங்க. Which means உங்களை ஸ்க்ரீனில் நிறைய பார்த்துருக்கோம், மூவிஸில் நிறைய பார்த்துருக்கோம். அதை தவிர்த்து நீங்கள் பிக் பாஸில் உங்கள் true character that makes me loves you so much. எப்படி ஒரு என்ன ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை காமா கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணலான்றது நான் நிஜமாக உங்களை பார்த்து கற்றுக்கிட்டேன். இன்னும் நீங்கள் நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன பசங்க ஏதோ பெருசாக பண்ணும்போது அந்த தைரியம் எங்கேருந்து வருதுன்னா உங்க மாதிரி ஆளுங்களை பார்த்து தான் அந்த தைரியம் எங்களுக்கு வருது ஆக்சுவலாக. ஸோ you are two இன்ஸ்பைரிங்னா நீங்கள் நிறைய படம் பண்ணணும், நான் நிறைய உங்களை ஸ்க்ரீனில் பார்க்கணும். So I'm big fan of you. Thank you for being here. நான் நேற்று கூட உங்கள் ஷூட்டிங் இருந்து சொன்னாங்க, அந்த டயர்ட்லாம் கூட இது பண்ணிட்டு எனக்காக வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.
Next என்னோட பிரதர் ஐஎஃபிபி ப்ரோ டெல்டா திலீப். இப்போ ஒரு ஒரு ஸ்போர்ட், ஒரு பாடி பில்டிங், ஒரு மென்ஸ் பிசிக்னு ஒரு ஸ்போர்ட் இருக்குன்னா கண்டிப்பா இந்த மனுஷன் ஒரு கோடி பேர் இன்ஸ்பயர் பண்றாரு. Because our true dedication. ஏன்னா நானும் ஒரு ஒன்னா ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம். என் எனக்கு என்னன்னா, நான் இது வரைக்கும் அவர்கிட்ட சொன்னதில்லை. ஆனா ஒரு ஒரு வாட்டியும் அவர் ஸ்டேஜ் பண்ணும்போது நான் பண்ற சந்தோஷம் இருக்கு. என்னால பண்ண முடியலனாலும் அவர் பண்றாருன்ற சந்தோஷம் இருக்கு. நீங்க பெருசா போகணும், ஒலிம்பியா நீங்க ஸ்டேஜ் வைக்கணும், நீங்க கால் வச்சீங்கன்னா நான் வச்சேன் அவர். Master Muthusa master, thank you for coming. நீங்க இன்னும் எங்களை மாதிரி நிறைய அத்லெட் நீங்க இருந்தனால தான் fitness ஒரு ஆசை வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றோம். நிறைய அத்லெட்ஸ் மோட்டிவேட் பண்ணி ப்ரோ லெவல் கொண்டு போறீங்க, இன்டர்நேஷனல் பாடி பில்டிங் ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு போறீங்க நம்ம இந்திய நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸை. நீங்க இன்னும் நிறைய ப்ரோஸ் உருவாக்கணும். நாங்கள் கண்டிப்பாக எங்கள் பிளேயர்ஸ் உங்க கூட இருக்கோம். And keep supporting athletes. Thank you.